Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையல்ல மாவுலாம் அரைச்சு கஷ்டப்படாம ரொம்ப ரொம்ப சுலபமா சுவையான பட்டன் தட்டை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். இது சாப்பிடறதுக்கு நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப சுவையா இருக்கும். பிகினர்ஸ் கூட செய்யலாம், ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. 100% இயற்கையான முறையில தயாரிக்கக்கூடிய நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹேர் மற்றும் ஸ்கின் கேர் ப்ராடக்ட் இப்ப தீபாவளி ஆஃபர்ல சூப்பரா போயிட்டு இருக்கு. நீங்க நம்ம கிட்ட எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்தாலுமே சரி, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து காத்துட்டு இருக்கு. இந்த ஆஃபர் அக்டோபர் 4ல இருந்து 16 வரைக்கும் தான் இருக்கும். அதனால இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது செய்யறதுக்கு ஒரு பவுல்ல 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து கடையில விற்கிற மாவு தான் நான் இன்னைக்கு பயன்படுத்திருக்கேன். இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவுன்னு விற்கும்ல, அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மாவு வந்து வறுக்கணும் அந்த மாதிரிலாம் அவசியம் கிடையாது. அடுத்ததா 1/2 கப் வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு 3 பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பா எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸா அரைச்சிடக்கூடாது. கொரகொரப்பா இருந்தாதான் வாயில கடிப்படுறதுக்கும் நல்லா இருக்கும், தட்டையும் நல்லா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகை வந்து ஒன்னும் பாதியமா தட்டி எடுத்திருக்கேன். ரொம்ப முழுசா சேர்க்காம இந்த மாதிரி பாதி பாதி தட்டிட்டு சேர்த்தோம்னா நல்லா இருக்கும். அடுத்ததா பொடிசா கட் பண்ண கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமா, 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை கையை பயன்படுத்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடுபடுத்தி அதையும் இப்ப இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான எண்ணெயை வந்து இந்த மாவோட சேர்க்கும் போது தட்டை வந்து ரொம்ப நாள் ஆனாலும் நல்ல கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும். அதுக்காக தான் கையை வச்சு கலந்து விடாதீங்க. ஒரு ஸ்பூனை பயன்படுத்தி அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலையுமே நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததா கையை பயன்படுத்தி நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இப்படி கையில பிடிச்சு பாத்தீங்கன்னா கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி நல்லா நிக்கணும். இதுதான் வந்து சரியான பதம். அடுத்ததா நார்மல் பச்சை தண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் தண்ணியா ஆயிட்ட மாதிரி இருந்துச்சு, மாவு தண்ணி அதிகமா விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சமா அரிசி மாவு தாராளமா சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாவோட பதம் கரெக்டா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி இருக்கணும். அடுத்ததா இந்த சைஸ் பாலா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு சப்பாத்தி கட்டை ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கு மேல ஒரு கவர் ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேல கொஞ்சமா எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவு அது மேல வச்சுட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டை இருக்குல்ல, அதால லைட்டா தேய்ச்சாலே போதும். ரொம்ப அழுத்தி சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்க்கணும்னு கிடையாது. லைட்டா இந்த மாதிரி அங்கங்க லைட்டா விரிசல் விழுந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லைட்டா இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததா வீட்டுல ஏதாவது சின்ன கிண்ணம் இல்லைன்னா கப்பு இருந்தா பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து எண்ணெய் பாட்டில் வீட்டுல இருக்கும்ல, அந்த மூடியை வந்து பயன்படுத்திருக்கேன். சின்ன சின்னதா இந்த மாதிரி ஷேப்பா கட் பண்ணிக்கோங்க.
ஓரங்கள்ல வந்து கொஞ்சம் குண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டா இந்த மாதிரி கையை பயன்படுத்தி தட்டி விட்டுக்கோங்க. வேணும்னா நீங்க ஃபோக்கை பயன்படுத்தி லைட்டா குத்தி விட்டுனாலும் இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். இந்த சைஸ்க்கு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ரொம்ப திக்கா இருந்தாலும் உள்ள மாவு வேகாத மாதிரி ஆயிடும், ரொம்ப குண்டு குண்டா இருக்கிற மாதிரி ஆயிடும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த மாதிரி கொஞ்சமா ஃபர்ஸ்ட் எடுத்து தனியா வச்சுக்கோங்க தட்டுல. அடுத்ததா எண்ணெய் வந்து மிதமான சூட்ல தான் இருக்கணும். ரொம்ப சூடா இருக்கும்போது போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மேல கருகி போயிடும், உள்ள வந்து மாவு வந்து வேகாத மாதிரி இருக்கும். அது மாதிரி ஸ்டவ்வும் வந்து கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு தான் வந்து இது வேக விடணும். அப்பதான் நல்லா இருக்கும். ஒண்ணு ஒண்ணா போட்டுக்கோங்க. இது வந்து வெந்து முடியிற வரைக்குமே ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுட்டு பண்ணீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியா சூப்பரா வரும். நல்ல வந்து பொன்னிறமா சிவந்து வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி கருப்பா மாறிடும், நல்லா இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா பொன்னிறமா சிவந்து இந்த மாதிரி வரும். எண்ணெயை வந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்தீங்கன்னா நல்ல கிறிஸ்பியான பட்டன் தட்டை ரெடி. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியான ரெசிபி, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டா வரும். இப்ப பாருங்க தட்டை எந்த அளவுக்கு நல்லா சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு. சாப்பிட்றதுக்கும் நல்ல மொறுமொறுன்னு சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு இந்த ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.